வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் மேலே தான் அமைஞ்சிருக்குதுங்க. ரைட் சைடில் இந்த எம்டி லேண்டு தெரியுது பாருங்கள், இதே இடங்க. மொத்தம் வந்து 5.5 சென்ட்டுங்க, 40க்கு 60ங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பங்களா டைப்பில் வீடு இருக்குதுங்க. மொத்தம் வந்து 5.5 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. 30 அடி தார் ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. இது பஸ் ஸ்டாப் வந்துங்க ஜஸ்ட்டு வந்து இதுலேருந்து ஒரு 500 மீட்டர்லேயே இருக்குதுங்க பஸ் ஸ்டாப்பு. இந்த கம்பி வேலி தெரியுது பாருங்கள், இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதில் இருந்துங்க அந்த ஆல பிளாக் செவர் வரைக்கும் வந்துடுதுங்க. ரைட் சைடில் வந்து இந்த வீடு வரைக்குமே வந்துடுது. மொத்தம் வந்து 5.5 சென்ட்டுங்க. இந்த கம்பி வேலியிலேருந்து ஆரம்பிக்குது. மொத்தம் வந்து 40க்கு 60ங்க. இது 30 அடி ரோடுங்க. இது இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளி மெயின்லேயே இருக்குதுங்க இந்த வீடுங்க. வாங்கினா உடனே வீடு கட்டி போகிற மாதிரி இருக்குதுங்க இந்த இடம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து DTCP approval சைட்டாகவே இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து DTCP approval சைட்டுங்க. இது
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.